வந்து கொஞ்சம் பூ வச்சுட்டு கொஞ்சம் வந்து பூக்களால அலங்காரம் பண்ணி வச்சிருங்க. அது ரொம்ப ஈஸி பராமரிக்க. அடிக்கடி நான் சொல்றது, பூக்களால அலங்காரம் பண்ணிட்டீங்கன்னா பராமரிக்க ஈஸி. இதைத்தான் நம்ம பெரிய பெரிய கடைகள் எல்லாம் பாக்குறோம். போய் பாருங்க. வணக்கம், Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவுல மிக முக்கியமான ஒரு விஷயம் தான் நம்ம சொல்ல போறோம். நம்ம வீட்டுல பூஜை அறையில இருக்கக்கூடிய குத்துவிளக்கு. குத்துவிளக்கு பத்தி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். குத்து விளக்கை எப்போதுமே சும்மா வச்சிருக்காதீங்க. வாங்கி கொடுத்துருப்பாங்க, சீர் கொடுத்துருப்பாங்க, அந்த குத்து விளக்கை அப்படியே சும்மா வச்சிருக்காதீங்கன்னு சொல்லியிருப்பேன். அதை அந்த பதிவுல போய் பார்த்துக்கோங்க. குத்து விளக்கை பத்தி நான் இந்த பதிவுல நான் என்ன சொல்ல போறேன்னா, குத்து விளக்குங்கிறது ரொம்பவே விசேஷமான ஒரு விஷயம். விசேஷமான பூஜை அறையில மிகவும் விசேஷமான ஒரு பொருள். ஏன்னா குத்து விளக்குல தெய்வங்கள் குடியிருக்காங்க. அதுல அடிபாகத்துல வந்து பிரம்மா, நடுபாகத்துல விஷ்ணு பகவான், மேல சிவபெருமான். தீப சுடர்ல அலைமகளும் கலைமகளும் இருக்கிறாங்க. அந்த தீ வந்து மலைமகள். அதனாலதான் இந்த குத்து விளக்கு ரொம்ப விசேஷமா கருதப்படுது. அதனாலதான் எல்லா பூஜையிலும் வந்து குத்து விளக்கை ஏற்றி வச்சுதான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஓகே, நான் இந்த பதிவுல என்ன சொல்ல வரேன்னா, நிறைய வீடுகளை மிகப்பெரிய தப்பு செய்யறாங்க இந்த குத்து விளக்கு. என்ன தப்புன்னு கண்டிப்பா பல வீடுகள்ல நான் பார்த்திருக்கேன். ஏன்னா விளக்கேற்றுவாங்க, பார்த்திருக்கேன், நல்லபடியா விளக்கேத்துறாங்க, அலங்காரம் பண்றாங்க, அதெல்லாம் நம்ம செய்யறோம். ஆனா இந்த குத்து விளக்க தனித்தனியா பாகம் பாகமா பிரிச்சு வச்சிருவாங்க. மேல வந்து சிவபெருமான் சொன்னா, கீழே வந்து தண்டு பாகம் விஷ்ணு பகவான் சொன்னா, அடிபாகம் வந்து பிரம்மன். இதை மூணையுமே பிரிச்சு மேல இருக்கிறத மட்டும் ஏத்த வச்சுக்குவாங்க. அந்த அஞ்சு முகம் வந்து பஞ்சபூதங்களையும் ஈர்த்து நம்ம கிட்ட கொண்டு வந்து இறை சக்தியை கொண்டு வந்து சேர்க்குது. பஞ்சபூதங்களையும் ஈர்த்து இறை சக்தியை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. அப்ப எல்லா கடவுளையும் நம்ம பிரிச்சு பிரிச்சு வச்சிடக்கூடாது. அதனாலதான் குத்து விளக்கு மிகவும் விசேஷமாக கருதப்படுறதுக்கு காரணம் வந்து அந்த ஒரு விளக்குல எல்லா கடவுளும் அடங்கி இருக்காங்க. இது தெரியாம நம்ம வந்து தனித்தனியா பிரிச்சு வச்சுட்டோம்னா முழு பலனுமே கிடைக்காது. எப்போதுமே குத்து விளக்க நிறை விளக்கா வச்சாலும் சரி, விளக்கிட்டு சுத்தப்படுத்திட்டு திருப்பி அந்த மூணையுமே கூட்டி கரெக்டா வச்சிருந்தா மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிருங்க. அது தினமும் ஏற்ற முடியலன்னாலும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுல வந்து கொஞ்சம் பூ வச்சுட்டு கொஞ்சம் வந்து பூக்களால அலங்காரம் பண்ணி வச்சிருங்க. அது ரொம்ப ஈஸி பராமரிக்க. அடிக்கடி நான் சொல்றது, பூக்களால அலங்காரம் பண்ணிட்டீங்கன்னா பராமரிக்க ஈஸி. இதைத்தான் நம்ம பெரிய பெரிய கடைகள் எல்லாம் பாக்குறோம். போய் பாருங்க, பாடி சரவணா ஸ்டோர் சென்னையில போய் பாருங்க, ஒரு பெரிய குத்து விளக்கு இருக்கும். அது இன்னும் வந்து எண்ணெய் திரியெல்லாம் போட்டு ஏத்தல, பூக்களால அலங்காரம் பண்ணி வச்சிடறாங்க. அதனால அது தப்பு கிடையாது. நல்லா வளமா வாழ்றவங்க நிறைய கடைகள்ல அது நடந்திருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். அதனால அதை கடைபிடிங்க. குத்து விளக்கு ஒரு காலத்திலயும் நீங்க பிரிச்சு வைக்காதீங்கன்றதான் இந்த பதிவுல. தனித்தனி பாகங்களாக பிரிக்காதீங்க. அது விளக்கி சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் திருப்பி கூட்டி வச்சிருங்க.
ரொம்பவே நல்லது. மிக்க நன்றி.